அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தால் நடத்தப்பட உள்ள முதலமைச்சர் இளைஞர் விளையாட்டு திருவிழாவில் Idhu Namma Aattam 2026 போட்டிகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. Idhu Namma Aattam 2026 போட்டிகளுக்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், எவ்வாறு இணையதளம் வழியாக விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களை தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தால் நடத்தப்பட உள்ள முதலமைச்சர் இளைஞர் விளையாட்டு திருவிழா Idhu Namma Aattam 2026 விளையாட்டு போட்டிகளுக்கு விண்ணப்பிப்பது குறித்து தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பை ஃபர்ஸ்ட்ல நம்ம பார்க்கலாம். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தால் நடத்தப்பட உள்ள முதலமைச்சர் இளைஞர் விளையாட்டு திருவிழா Idhu Namma Aattam 2026 போட்டிகளுக்கான இணையதள முன்பதிவினை தொடங்கி வைத்துள்ளார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இளைய தலைமுறையினரின் சமூக முன்னேற்றம், உடற்கல்வி, விளையாட்டு, சமூக இணைப்பு மற்றும் உடல் மன ஆரோக்கியத்தை வலுப்படுத்தும் நோக்கில் 22/1/2026 முதல் 8/2/2026 வரை தமிழ்நாடு முழுவதும் ஊராட்சி ஒன்றிய அளவில், மாவட்ட அளவில் மற்றும் மாநில அளவில் முதலமைச்சர் இளைஞர் விளையாட்டு திருவிழா Idhu Namma Aattam 2026 போட்டிகள் நடத்த உத்தரவிட்டுள்ளார்கள். ஊராட்சி ஒன்றிய அளவில் தனிநபர் மற்றும் குழு போட்டிகளில் முதல் இடம் பெறுபவருக்கு தலா ரூபாய் 3000 பரிசு தொகையும், இரண்டாம் இடம் பெறுபவருக்கு தலா ரூபாய் 2000 மற்றும் மூன்றாம் இடம் பெறுபவருக்கு தலா ரூபாய் 1000 பரிசு தொகையும், மாவட்ட அளவில் தனிநபர் மற்றும் குழு போட்டிகளில் முதல் இடம் பெறுபவர்களுக்கு தலா ரூபாய் 6000 பரிசு தொகையும், இரண்டாம் இடம் பெறுபவருக்கு தலா ரூபாய் 4000 மற்றும் மூன்றாம் இடம் பெறுபவருக்கு தலா ரூபாய் 2000 பரிசு தொகையும், மாநில அளவில் அணிப்பிரிவில் முதல் இடம் பெறுபவர்களுக்கு தலா ரூபாய் 75,000 பரிசு தொகையும், இரண்டாம் இடம் பெறுபவர்களுக்கு தலா ரூபாய் 50,000 மற்றும் மூன்றாம் இடம் பெறுபவர்களுக்கு தலா ரூபாய் 25,000 பரிசு தொகையும் வழங்கப்பட உள்ளது. இதற்காக முதலமைச்சர் அவர்கள் ஊராட்சி ஒன்றிய அளவில் வெற்றி பெறுபவர்களுக்கான பரிசு தொகையை ஒதுக்கீடு செய்துள்ளார்கள். தமிழ்நாடு முழுவதும் உள்ள 388 ஊராட்சி ஒன்றியங்களில் 16 வயது முதல் 35 வயது வரையிலான தகுதியுடைய அனைத்து இளைஞர்களும் பங்கேற்கும் வகையில் ஒன்றிய அளவிலான போட்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்திலும் முதல் இடம் பெறும் வீரர், வீராங்கனைகள் மற்றும் அணிகள் மட்டுமே மாவட்ட அளவிலான போட்டிகளில் கலந்து கொள்ள தகுதி பெறுவர். ஊராட்சி ஒன்றிய மற்றும் மாவட்ட அளவில் தடகளம் 100 மீட்டர் மற்றும் குண்டு எறிதல், கபடி, வாலிபால், கேரம், கயிறு இழுத்தல் போட்டி, ஸ்ட்ரீட் கிரிக்கெட் ஆகிய போட்டிகள் நடத்தப்பட உள்ளது. மேலும் மாவட்ட அளவில் ஓவியம், கோலப் போட்டிகள் மற்றும் உடற்சார் மாற்றுத்திறனாளிகளுக்கு 100 மீட்டர் ஓட்டமும், பார்வைசார் மாற்றுத்திறனாளிகளுக்கு குண்டு எறிதல் போட்டியும், அறிவுசார் மாற்றுத்திறனாளிகளுக்கு 100 மீட்டர் ஓட்டமும், அதே போன்று செவிசார் மாற்றுத்திறனாளிகளுக்கு 100 மீட்டர் ஓட்டமும் என மாற்றுத்திறனாளிகளுக்காக 4 பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட உள்ளன. மாவட்ட அளவில் முதலிடத்தை பெறும் பெண்களுக்கான கபடி அணி மற்றும் ஆண்களுக்கான ஸ்ட்ரீட் கிரிக்கெட் அணியினர்களுக்கு மட்டும் மாநில அளவிலான போட்டிகள் நடத்தப்பட உள்ளது. முதலமைச்சர் இளைஞர் விளையாட்டு திருவிழா Idhu Namma Aattam 2026 போட்டிகளில் கலந்து கொள்ள விரும்பும் 16 வயது முதல் 35 வயதுடைய விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் இணையதளமான www.sdat.tn.gov.in அல்லது www.cmyouthfestival.sdat.in வாயிலாக 6/1/2026 முதல் முன்பதிவு செய்து தனிநபர் மற்றும் குழு போட்டிகளில் கலந்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்படுகிறது. முன்பதிவு செய்திட கடைசி தேதி 21/1/2026 ஆகும். இந்த முன்பதிவினை விளையாட்டு வீரர்கள் தாங்களாகவோ, தங்கள் பள்ளி, கல்லூரி மூலமாகவோ அல்லது தங்கள் கிராம ஊராட்சி மற்றும் மாவட்டத்தின் வாயிலாகவோ செய்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மாவட்ட அலுவலகங்களை தொடர்பு கொண்டு பயன்பெறலாம். மேலும் ஆடுகளம் தகவல் தொடர்பு மையத்தினை அனைத்து வேலை நாட்களிலும் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை 9514000777 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே 16 வயது முதல் 35 வயதிற்கு உட்பட்ட இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தால் நடத்தப்படுகின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் இளைஞர் விளையாட்டு திருவிழாவில் Idhu Namma Aattam 2026 போட்டிகளுக்காக விண்ணப்பிக்கலாம். இந்த போட்டிகளுக்கு விண்ணப்பிப்பதற்காகவும் இதை பற்றிய மேலும் தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.cmyouthfestival.sdat.in இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் Idhu Namma Aattam 2026 முதலமைச்சர் இளைஞர் விளையாட்டு திருவிழா போட்டிகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான இணையதளம். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்திருக்காங்க, Idhu Namma Aattam 2026 முதலமைச்சர் இளைஞர் விளையாட்டு திருவிழா இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இதுல ஆன்லைன் பதிவு தளம், அதாவது ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல் கொடுத்திருக்காங்க. இதுல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கான வழிமுறைகள், மேனுவல் டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்திருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் மேனுவல் கொடுத்திருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் மேனுவல் வீடியோவும் கொடுத்திருக்காங்க. ஆங்கிலம், தமிழ் ஆகிய இரண்டு மொழிகளில் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த வீடியோ லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணி எவ்வாறு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் மேனுவல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உடனே இந்த மாதிரி PDF ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த ஃபைல் 24 பக்கங்களை கொண்டது. இதுல விளையாட்டு வழிமுறைகள் எல்லாமே தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. Idhu Namma Aattam 2026 முதலமைச்சர் இளைஞர் விளையாட்டு திருவிழா Chief Minister Youth Festival user manual, அதாவது பயனர் கையேடு மற்றும் வழிகாட்டி கொடுத்திருக்காங்க. இந்த ஜெனரல் கண்டிஷன் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. ஜெனரல் கண்டிஷன் எல்லாமே தெளிவாக ரீட் பண்ணி புரிந்து கொள்ள வேண்டும். அப்புறமா ஸ்டேஜ் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்திருக்காங்க. Block level conducted in all 388 blocks, அதாவது 388 ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள 16 முதல் 35 வயதுக்கு உட்பட்ட விளையாட்டு வீரர்கள் கலந்து கொள்ளலாம். டிஸ்ட்ரிக்ட் லெவல் கொடுத்திருக்காங்க. ஸ்டேட் லெவல் என்னென்ன விளையாட்டு போட்டிகள் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஸ்போர்ட்ஸ் டிசிப்ளின் அண்ட் ஈவெண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. ஆண் பெண் இருபாலருக்குமான விளையாட்டுகள் எல்லாமே தனித்தனியாக கொடுக்கப்பட்டுள்ளது. டிஸ்ட்ரிக்ட் லெவல் கொடுத்திருக்காங்க, ஸ்டேட் லெவல் கொடுத்திருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் லெவலில் என்னென்ன விளையாட்டு போட்டிகள், ஸ்டேட் லெவலில் என்னென்ன விளையாட்டு போட்டிகள், எலிஜிபிலிட்டி அண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் டீடைல்ஸ் எல்லாமே தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. அப்புறமா டென்டேட்டிவ் டேட்ஸ், அதாவது உத்தேசமாக Block level, district level, state level போட்டிகள் நடைபெறும் தேதி விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. பரிசு தொகை விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. பிளாக் லெவல்ல பரிசு தொகை எவ்வளவு, டிஸ்ட்ரிக்ட் லெவல் பரிசு தொகை எவ்வளவு, ஸ்டேட் லெவல் பரிசு தொகை எவ்வளவு அப்படிங்கிற விவரங்கள் எல்லாமே தெளிவாக இருக்கு. அப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கான வழிமுறைகள் எல்லாமே கொடுத்திருக்காங்க. Idhu Namma Aattam 2026 முதலமைச்சர் இளைஞர் விளையாட்டு திருவிழா போட்டிகளுக்கு விண்ணப்பிப்பதற்காக இங்கே கொடுத்திருக்காங்க. செலக்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் டைப் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. அதாவது 3 டைப்ல ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. இண்டிவிஜுவல் தனிநபர் ரெஜிஸ்ட்ரேஷன், டீம் ரெஜிஸ்ட்ரேஷன் அணிப்பதிவு, differently abled sports person registration அதாவது மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் பதிவு. இந்த மாதிரி 3 விதமான பதிவுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு விருப்பமான பதிவை நீங்க செலக்ட் பண்ணலாம். Individual registration, team registration, differently abled sports person registration. இதில் உங்களுக்கு தகுதியான பிரிவை நீங்கள் தேர்ந்தெடுத்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க ரெஜிஸ்டர் now அப்படிங்கிற இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல பர்சனல் விவரங்கள் கேட்குறாங்க, தனிப்பட்ட விவரங்கள், பார்ட்டிசிபென்ட் டீடைல்ஸ், ஆதார் எண், பாலினம், அப்புறம் பங்கேற்பாளர் பெயர், கைபேசி எண், பிறந்த தேதி, வயது, கம்யூனிகேஷன் அட்ரஸ் போன்ற விவரங்களை தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். அதன் பிறகு பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் ஒன்று அப்லோடு பண்ண சொல்றாங்க. JPG அல்லது PNG ஃபார்மேட்ல 5 MB சைஸுக்குள்ளாடி உங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து ப்ரௌஸ் பண்ணி அப்லோடு பண்ண வேண்டும். இது ஆப்ஷனல் தான், கண்டிப்பா அப்லோடு பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. விருப்பம் இருந்தால் அப்லோடு பண்ணலாம், இல்லாட்டாலும் பரவாயில்ல. அப்புறம் செலக்ட் ஈவெண்ட் டு பார்ட்டிசிபென்ட் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்க எந்த பிரிவுல செலக்ட் பண்றீங்களோ அந்த பிரிவுல உள்ள ஈவெண்ட்டுக்கு நீங்க செலக்ட் பண்ணலாம். இண்டிவிஜுவல் செலக்ட் பண்ணீங்கன்னா அத்லட்டிக்ஸ் தடகளம் 100 மீட்டர், அத்லட்டிக்ஸ் ஷார்ட் புட், அப்புறமா கலாச்சார ஓவியம் தனிநபர் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே செலக்ட் பண்ணி சப்மிட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்க ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆகும், சமர்ப்பிக்கப்படும். உங்களுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் திரையில் காண்பிக்கப்படும். அதன் பிறகு SMS வழியா உங்களுக்கு தகவல்கள் எல்லாமே பரிமாறப்படும். இந்த போட்டி நடைபெறும் நாளன்று நீங்கள் போட்டிகளில் கலந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி தான் டீம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்காகவும் இந்த ரெஜிஸ்டர் அப் now அப்படிங்கிற ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி டீம் இன்ஃபர்மேஷன் அணி தகவல்கள் கேட்பாங்க. அணி தகவல்கள் அணி பாலினம் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு விளையாட்டு துறையை செலக்ட் பண்ணிக்கோங்க. Carrom, kabaddi, street cricket, tug of war, volleyball அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான விளையாட்டு துறையை தேர்ந்தெடுத்து மாவட்டம், ஒன்றியம், அப்புறம் டீம் மெம்பர்ஸ் இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்காங்க. அணி உறுப்பினர்களின் தகவல்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும். இதே மாதிரி தான் மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்கான பதிவும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பிரிவிலும் அந்தந்த விளையாட்டு போட்டிகள் என்னென்ன விளையாட்டு போட்டிகள் நடைபெறும் என்பது கீழே கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு பிரிவிலையும் என்னென்ன விளையாட்டு போட்டிகள் அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்திருக்காங்க. ஆகவே விளையாட்டு வீரர்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு முதலமைச்சர் இளைஞர் விளையாட்டு திருவிழாவில் Idhu Namma Aattam 2026 விளையாட்டு போட்டிகளுக்கு விண்ணப்பித்து போட்டிகளில் பங்கெடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.